ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, உங்களை இந்த எடுத்து வாசி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறோம். அரசர்கள் முதல் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தை துவங்குகிற வேளையில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் என்ன நிகழ்ந்தது என்பதை கொஞ்சம் பார்த்து கொள்வோம். பன்னிரெண்டாம் அதிகாரம் புதிய ஆட்சி, அதாவது வடகுலத்தில் ஏற்படுகிற கிளர்ச்சியை பற்றி துவங்குகிற வேளையில் அந்த கிளர்ச்சியை தொடர்ந்து எவ்வாறு யெரொபெயாம் புதியதொரு நிகழ்வுகளை தெய்வ வழிபாட்டை, அதாவது யாவேவை தவிர்த்து இரண்டு கன்றுக்குட்டிகளை உருவாக்கி மீண்டும் கடவுளை விட்டு வெகு தொலைவாக செல்வதை பற்றிய நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். தொடர்ந்து நாம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் என்ன நிகழ்வு என்று பார்ப்போம். இதை பற்றிய விளக்கங்களை நமக்கு கூற இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, இந்த பதிமூன்றாம் அதிகாரம் என்ன சொல்ல விரும்புகிறது?
வழக்கம் போல ஒவ்வொரு அதிகாரத்தையும் நாம் பிரிவாக பிரித்து அதற்கு விளக்கம் தருகின்றோம். அதே போல இந்த பதிமூன்றாம் அதிகாரத்தையும் நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று முதல் பத்து வசனங்களை யூதாவிலிருந்து வந்த இறையடியார் இறைவாக்கு உரைத்தல் என்ற தலைப்பின் கீழும், பதினொன்று முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களை பெத்தேலின் முதிய இறைவாக்கினர் அவரை பற்றிய செய்திகளும், முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு யெரொபெயாமின் மாபெரும் பாவம் என்கிற தலைப்பையும் கொடுத்து மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கிறோம். இது அடிப்படையில் நாம் இந்த அரசர்கள் முதற் புத்தக புத்தகத்தை நான்காவது நான்காவது பிரித்த அந்த பிளவுபட்ட நாடு அந்த பகுதியில் இந்த பகுதிகளெல்லாம் இடம்பெறுகிறது. பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு அந்த பெரும் பிரிவை நாம் நான்காவது பெரும் பிரிவை அடிப்படையாக வைத்து பார்த்தோம் என்றால் இந்த பகுதி வந்து ஒட்டுமொத்த பிரிவில் வந்து அந்த ஒட்டுமொத்த பிரிவில் யூதா இஸ்ரேல் அரசர்கள் என்ற தலைப்பின் கீழே வருகின்ற மூன்றாவது மூன்று நான்கு ஐந்து பிரிவுகள் அதிலே அடங்குகிறது. பனிரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டு பிரிவுகளும் பதிமூன்றாம் அதிகாரத்தில் இந்த மூன்று பிரிவுகளும் ஆக ஐந்து பிரிவுகள் இந்த ஒட்டுமொத்த பெரும்பிரிவாகிய பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து பதினாறாம் அதிகாரம் முப்பத்து நான்கு யூதா இஸ்ராயேல் அரசர்கள் என்ற தலைப்பின் கீழே வருகிறது.
ஆம் தந்தையே.
மூன்று நான்கு ஐந்து. ஆக இப்போ நாம் முதல் பிரிவு பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முதல் பிரிவை பார்ப்போம். இது இந்த பெரும்பிரிவில் வருகின்ற, அதாவது இரண்டாவது பிரிவு, பெரும்பிரிவில் பிளவுபட்ட நாடு என்கிற அந்த தலைப்பில் வருகின்ற இரண்டாவது பிரிவில் மூன்றாவது தலைப்பு, யூதாவிலிருந்து வந்த இறையடியார் இறைவாக்கு உரைத்தல். முதல் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை வாசியுங்கள்.
யெரொபெயாம் தூபம் காட்ட பீடத்தில் நிற்கையில், இதோ இறையடியார் ஒருவர் ஆண்டவரின் சொற்படி யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்தார்.
ஆக யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு இறைவாக்கினர் வருகிறார். இந்த இறையடியார் என்கிற சொல், இறைவாக்கினர்கள் என்று இஸ்ராயேல் இனத்தில் இறைவாக்கு உரைப்பவர்கள் அழைக்கப்படுவதற்கு முன் அவர்களை இறையடியார் என்றே அழைத்தார்கள்.
சரி.
இறையடியார், இறையடியார் என்றால் இறைவனை இறைவனுக்கு துணையாக இருக்கிறவர், அல்லது இறைவன் என்ன சொல்லுகிறாரோ அந்த செய்தியை சொல்லுகிறவர், அல்லது இறைவனுடைய மனசாட்சியாக விளங்குகிறவர், அல்லது மனிதனுடைய மனசாட்சியாக செயல்படுகிறவர். மனித மனசாட்சி என்றால் மனிதன் என்ன நினைக்கிறானோ அதை யாவே இறைவனுக்கு எடுத்து சொல்லி, யாவே என்ன நினைக்கிறாரோ அதான் இறைவனுடைய மனசாட்சி, அதை மனிதர்களுக்கு சொல்கிறவர். இவர்கள் வழக்கமாக எங்கே தங்குவார்கள் என்றால் திரு திருத்தலங்களில் தங்குவார்கள்.
ஆ
இஸ்ராயேல் நாட்டில் பல்வேறு திருத்தலங்கள் இருந்தது.
திருத்தலம்.
கில்கால் என்பது ஒரு திருத்தலம், பெத்தேல் என்பது ஒரு திருத்தலம், மிஷ்பா என்பது ஒரு திருத்தலம், எருசலேமே ஒரு திருத்தலம்தான். அதே மாதிரி ஷீலோ என்பது ஒரு திருத்தலம். இப்படி பல திருத்தலங்கள், அங்கெல்லாம் இறையடியார்கள் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இறைவாக்குரைஞர்கள் என்று இவர்கள் பிற்காலத்தில் அழைக்கப்பட்டார்கள், அல்லது இறைவாக்கினர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் இறைவன் கூறிய வார்த்தைகளை எழுதி வைத்தார்கள்.
ஆ
இவர்களே எழுதாவிட்டாலும் இவர்களுடைய சீடர்கள் எழுதி வைத்தார்கள். எனவே அந்த பாரம்பரியத்தில் வருகிறவர்கள் எழுத்து இறைவாக்கினர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த எழுத்து இறைவாக்கினர்களுக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாருமே பொதுவாக இறையடியார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த பாரம்பரியம் என்று நாம் சொல்லுகின்ற போது ஆமோஸ் தான் முதல் எழுத்து இறைவாக்கினர். ஆமோஸ் எட்டாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டிலால் எழுநூற்று அறுபது கிறிஸ்து பிறப்பிற்கு எழுநூற்று அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் ஆமோஸ். அவர்தான் முதல் முதல் எழுத்து இறைவாக்கினர், தன் பெயரில் எழுத்தை விட்டு சென்ற இறைவாக்கினர். அதற்கு முன்னாலும் இறைவாக்கினர்கள் இருந்திருக்கிறார்கள். சாமுவேல் தொட்டு சாமுவேலுக்கு பிறகு நாத்தான் இருந்திருக்கிறார். நாத்தானுக்கு பிறகு காத்து இருந்து இருந்திருக்கிறார். காத்துக்கு பிறகு அகியா என்கிற இறைவாக்கினை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி பின்னால் ஷமையா என்கிற அந்த இறைவாக்கினை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம்,
நம்ம யெரொபெயாம் காலத்தில் இந்த ரெண்டு பேரும் யெரொபெயாம் காலத்தில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் இறையடியார்கள் என்று தான் அழைக்கப்பட்டார்கள். இந்த இறையடியார்கள் முதல் முதலாக இறைவாக்கினர்கள் என்று அழைக்கப்பட்டது எலியாஸ் காலம். எலியா இறைவாக்கினர் தான் முதல் முதலாக இறைவாக்கினர் என்ற பெயருக்கு சொந்தக்காரராக இருக்கிறார்.
சொந்தக்காரர்.
அதன் பிறகு எலிசை எல்லாம் வருவார்கள். ஆக இந்த இறையடியார் என்பது இறைவாக்கினர்களுக்கு முந்தைய சிந்தனையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக மக்களுக்கு குறி சொல்லுகின்ற அல்லது மக்களுக்கு நல் வாழ்த்துக்களை சொல்லுகின்ற, நல்ல வார்த்தைகளை சொல்லுகின்ற திருத்தலங்களில் அல்லது புனித தலங்களில் புனித தலங்களில் வாழ்ந்தவர்கள் இவர்களை தேடி மக்கள் போவார்கள். இந்த புனித தலங்களில் இருப்பவர்களை தேடி, அது ஷமையாவாக இருக்கலாம், அல்லது அகியாவாக இருக்கலாம், அல்லது நாத்தானாக இருக்கலாம், அல்லது சாமுவேலாக இருக்கலாம், அல்லது ஏலியாக இருக்கலாம். இவர்களை தேடி மக்கள் போவார்கள். மக்களுக்கு இவர்கள் சில அறிவுரைகளை சொல்லுவார்கள் அல்லது வாக்குகளை சொல்லுவார்கள், ஆறுதல் மொழிகளை சொல்லுவார்கள். இதுதான் இறையடியாருடைய பணி. அந்த சூழலில்தான், அந்த ஒரு பின்னணியில்தான் இந்த இறையடியாரை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இறையடியார் யெரொபெயாம் தூவம் காட்ட பீடத்தருகில் நிற்கையில், பெத்தேலில் வந்து பீடத்தருகில் நிற்கிறார்.
நிற்கையில்
அப்போ இவர் யூதா பகுதியிலிருந்து பெத்தேலுக்கு வருகிறார். அவர் யூதா பகுதியிலிருந்து பெத்தேலுக்கு வருகிறார் என்றாலே இதை வந்து நம்ம என்ன கோணத்தில் பார்க்கலாம் என்றால், வடநாட்டிலே இறைவாக்குக்கு பஞ்சம்
ஆ
என்கிற கோணத்திலும் பார்க்க வேண்டும்.
தென்னாட்டிலேருந்து
வடநாட்டில் இந்த இறைவாக்கு உரைப்பதற்கு ஆள் இல்லை.
இஸ்ராயலை பொறுத்தமட்டில் இறைவாக்கு என்றால் அரசர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவது. இப்போ வடநாட்டில் வாழ்ந்த இறைவாக்கினர்கள் அல்லது இறையடியார்களில் யாருக்கும் அரசனை கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல் இல்லை. அதான் இறைவாக்கு பஞ்சம். ரெண்டாவது இன்னொரு சிந்தனை என்னவென்றால், இறைவாக்கு பாரம்பரியம் தொடக்க நிலையில் உள்ளது, இன்னும் வந்து அது வந்து பறந்து படரவில்லை. எனவே இந்த ரெண்டு கோணத்திலும் வட தென்னாட்டிலிருந்து வடநாட்டுக்கு பெத்தேலுக்கு வந்த அந்த அந்த இறைவாக்கினர் அவருடைய நிலையை நாம் சுட்டி காட்டலாம். அடுத்த வாசியங்கள், இரண்டாம் வசனம்.
ஆண்டவரின் வாக்குக்கு இணங்க அவர் அப்பீடத்திற்கு எதிராக குரல் எழுப்பி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் குடும்பத்தில் யோசியா என்ற பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான்
பலிபீடம் பிறப்பான் என்கிற ஒரு இறைவாக்கை உச்சரிக்கிறார். ரெண்டாவது வசனம் ஒரு இறைவாக்கு உரைப்பது. இதுதான் இறைவாக்கினுடைய வேலை. பொது வெளியில் அல்லது பொதுமக்கள் கூடுகின்ற இடத்தில் ஒரு இறைவாக்கை உரைப்பது. ஆனால் இங்கே இறைவாக்கு உரைக்கின்ற போது யார் இருப்பது? பீடத்தில் அரசன் தூவம் காட்டி கொண்டிருக்கிறான்.
யெரொபெயாம்
அதான் யெரொபெயாம் அரசன் வந்து தூவம் காட்டுகிறான். இது இவன் வேலை அல்ல, செய்ய வேண்டியவர் வேற ஒருத்தர்.
ஒரு குருவோ
ஒரு குரு செய்ய வேண்டிய வேலையை இவரே குருவாக தன்னை தன்னையே உயர்த்தி கொள்ளுகிறார். அந்த நிலையில்தான் இந்த யூதாவிலிருந்து வந்த இறையடியார் ஒரு இறைவாக்கு உரைக்கிறார். அந்த இறைவாக்கினுடைய மையம் என்னவென்றால், வெகு விரைவில் தாவீதின் குடும்பத்தில் யோசியா என்ற பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான்.
பிறப்பான்,
அவன் உன்மீது தூபத்தை எரிக்கும் தொழுகை மேடுகளின் குருக்களை உன்மீதே பலியிடுவான்.
உன்மீது தூபத்தை
இப்போ இந்த பலிபீடத்தில் தான் இவன் தூபம் காட்டி கொண்டிருக்கிறான்.
ஆம்
அந்த பலிபீடத்திலே குருக்களை எல்லாம் இவன் எரிப்பான். இப்போ நீ பலிபீடத்தில் எதை எரித்து கொண்டிருக்கிறாய்? ஆடுகளையும் மாடுகளையும் எரிக்கிறாய். ஆனால் இந்த யோசியா என்கிறவன் இந்த தொழுகை மேடுகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி அதனுடைய குருக்களை எல்லாம் அந்த தொழுகை மேட்டிலே எரிப்பான், ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் பதிலாக என்கிற ஒரு இறைவாக்கு.
பதிலாக
அத்தோடு மட்டுமல்ல,
மனிதரின் எலும்புகளையும் உன்மீது
மனிதரின் எலும்புகளை உன்மீது சுட்டரிப்பான். அதாவது இந்த குருக்கள் இருக்கார்கள், அவங்களுடைய எலும்புகளையும் சுட்டரிப்பான். அது ரொம்ப கொடுமையானது இது. இருந்தாலும் இதை இறைவார்த்தை என்கிற பாணியில் இது ஒரு தண்டனை. நீ வந்து முறைப்படி செய்யலை, அந்த முறைப்படி செய்யாதனால அதனுடைய தண்டனையை நீ அறிவிக்க வேண்டும்.
அதற்கான விளைவை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். என்ன விளைவு? நீ பலி கொடுக்கிறாய், எனவே இப்போ பலிபீடமே குற்றம் சுமத்தப்படுகிறது. பலிபீடம் வந்து அனுமதிக்கிறது. யாரை அனுமதித்திருக்கிறது? யெரொபெயாமை அனுமதித்திருக்கிறது அந்த பலிபீடத்தின் மீது பலி செலுத்துவதற்கு. அதனால் இந்த இறைவாக்கினர் பலிபீடத்தின் மீது குற்றப்பழி சுமத்துகிறார். பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் குடும்பத்தில் யோசியா என்கிற பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான், அவன் உன்மீது தூபத்தை எரிக்கும் தொழுகை மேடுகளின் குருக்களை உன்மீதே பலியிடுவான்.
உன் உன்மீது துபத்தை எரிக்கும் தொழுகை மேடுகளின் குருக்களை உன்மீதே
இப்போ இந்த குருக்கள் என்கிற பெயரில் லேவியர்கள் இல்லை, வேற எவனோ இருக்கிறான். அவனையெல்லாம் என்ன பண்ண போறா போகுது இந்த பலிபீடம்? அந்த பலிபீடத்தில் அவர்களெல்லாம் எரிக்கப்படு பட போகிறார்கள். யார் யார் தங்களை குருக்கள் என்று உயர்த்தி கொண்டு பலி ஒப்பு கொடுக்கிறார்களோ அதற்குரிய செயலை செய்கின்றவர்களை அனுமதிக்காமல் வேறு நபர்கள் குருக்களாக நிற்கிறார்களோ அவர்களை எல்லாம் இந்த பலிபீடமே எரிக்கப் போகிறது, அவர்களுடைய எலும்புகளையும் சுட்டரிக்கப் போகிறது.
சுட்டெரிப்பேன்.
ஆக இது வந்து நாம் பின்னால் நிகழப்போகிற ஒன்றை சுட்டி காட்டுகிறது. பெயர் முதற்கொண்டு இந்த இறைவாக்கு சுட்டி காட்டுகிறது. யாருடைய பெயர்? யோசியா. இந்த யோசியா என்கிறவன் யார்? பிற்காலத்தில் ஒரு மாபெரும் அரசனாக செயலாற்றியவன். ரிஃபார்ம் கிங் என்று அழைப்பார்கள் இவனை.
சரி,
எல்லாவற்றையுமே ஒரு மாறுபட்ட பார்வையில் பார்த்தவன், புத்துணர்ச்சி கொடுத்தவன், யூத சமூகத்துக்கே இஸ்ராயல் மக்களுக்கே புத்துணர்ச்சி கொடுத்தவன், சமயத்துக்கும் புத்துணர்ச்சி கொடுத்தவன், புத்தாக்கம் செய்தவன், இஸ்ராயல் சமூகத்தையும் சமயத்தையும் புத்தாக்கம் செய்தவன். அவனை தான் ரிஃபார்மிஸ்ட் என்று அழைக்கிறோம்.
ஆம்,
புத்தாக்கம் செய்கிறவர்களை ரிஃபார்மிஸ்ட் என்று அழைக்கிறோம். அப்போ யோசியா ஒரு மாபெரும் புத்தாக்கத்தை செய்தவன். இவனை பற்றி நாம் படிக்கணும்னா ரெண்டு அரசர்கள் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துக்கு போகணும். அந்த இறைவாக்கு அங்குதான் நிறைவேறுவதாக பார்க்கிறோம். இது நடந்தது ஏறக்குறைய யெரொபெயாம் ஆட்சி காலத்திலிருந்து ஒரு இருநூற்று எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு தொள்ளாயிரத்தி இருபதில் இது நடக்கிறது என்றால், இந்த இறைவாக்கு உரைக்கப்படுகிறது என்றால், இவனுடைய காலம் வந்து அறுநூற்று நாற்பது. அறுநூற்று நாற்பதில் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். தென்னாட்டினுடைய ஆட்சி ஆட்சி பொறுப்பை. ஒரு நீண்ட குழப்பமான ஒரு காலம்.
அறுநூற்று எண்பத்தாறிலிருந்து அறுநூற்று நாற்பது வரை நாற்பத்தாறு ஆண்டுகள் கொடுங்கோல் ஆட்சி மனாசே என்கிறவன் ஆட்சி செய்கிறான். அந்த மனாசேக்கு பிறகு வருகின்ற ஒரு நல்ல அரசன், இஸ்ராயேல் இனத்தையே புத்தாக்கம் செய்தவன் என்று சொன்னால் அது யாரு? யோசியா.
யோசியா.
அவனை பற்றி இங்கே இறைவாக்கு உரைக்கிறார். அவன் என்ன செய்வான்? உன்னுடைய தொழுகை மேடுகளை எல்லாம் நொறுக்கி போடுவான். வாசியுங்கள், ரெண்டு அரசர் இருபத்தி மூன்று பதினைந்து.
இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாற்றின் மகன் யெரொபெயாம் பெத்தேலில் எழுப்பியிருந்த தொழுகை மேட்டையும் அதன் பலிபீடத்தையும் அவர் தகர்த்து தீக்கிரையாக்கினார்.
யாரு தீக்கிரையாக்கியது? ஜோஷியா.
ஜோஷியா.
யோசியா என்கிற மன்னன் இந்த பெத்தேலில் இருந்த தொழுகை மேட்டையும் எல்லாவற்றையும் தீக்கிரையாக்கினான். அவன் அதை மட்டும் செய்யலை, அந்த எருசலேம் நகருக்கு சமவெளியாக இருக்கிற கீழ்ப்பகுதியில் இருக்கிற கெதுரோன் பள்ளத்தாக்கு கெதுரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் அங்கே இருந்த தொழுகை மேடுகளை எல்லாம் அழித்தொழித்தான். இவன் மட்டுமல்ல, இவனுக்கு முன்னாலே இன்னொரு அரசனும் அதே காரியத்தை செய்தான், செதேக்கியா.
செதேக்கியா.
செதேக்கியா என்கிறவன் ஆகாசுடைய மகன். அவனும் ஒரு நல்ல அரசன். யோசியாவைப் போலவே இவனும் ஒரு புத்தாக்கம் செய்தவன். எல்லா தொழுகை மேடுகளையும் உடைத்து நொறுக்கினான். அதை பற்றிய குறிப்பு அரசர்கள் புத்தகத்தில் இருக்கிறது. ரெண்டு அரசர்கள் புத்தகம் பதினெட்டு நான்கு. ரெண்டு அரசர்கள் புத்தகம் பதினெட்டு நான்கில் இந்த எசேக்கியா என்ன செய்தான்? எழுநூற்றி பதினைந்திலிருந்து அறுநூற்றி எண்பத்தாறு வரை ஆட்சி செய்தவன் இவன். ஏறக்குறைய இங்கே பதினைந்து, அங்கே ஒரு பதினைந்து, முப்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தவன். இஸ் தென்னாட்டை முப்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த இவன் என்ன செய்தான்? ரெண்டு அரசர்கள் பதினெட்டு நான்கு.
அவர் தொழுகை மேடுகளையும் அழித்து நடுக்கற்களையும் தகர்த்து அஷோரா கம்பங்களையும் வெட்டி வீழ்த்தினார்.
ஆக இதெல்லாம் இந்த எசேக்கியா செய்த மாபெரும் செயல்கள், புத்தாக்க செயல்கள். எனவே எசேக்கியாவும் செய்தான். அவன் இவனுக்கு முன்னால் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவன். இவனுக்கு முன்னால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவன். மீண்டும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவனுடைய வழியில் வந்த, எசேக்கியா வழியில் வந்த யோசியா என்கிறவன் மீண்டும் ஒரு புத்தாக்க செயலை செய்கிறான்.
யோசியா.
இந்த ரெண்டு பேருமே ரிஃபார்மிஸ்ட்.
எசேக்கியாவையும் யோசியாவையும் இந்த ரெண்டு அரசர்களையும் தென்னாட்டில் ஒரு புதிய மாற்று சிந்தனையை கொண்டு வந்த பேரரசர்கள் என்று சொன்னால் அது இவங்க யாது. அதைத்தான் இங்கே நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். தொழுகை மேடுகளையெல்லாம் தகர்த்து ஒழித்தான் இந்த யோசியா. இவனை பற்றி ஒன்று ரெண்டு வாக்கியங்களில் இறைவாக்கு உரைக்கிறார். இந்த யூதாவிலிருந்து வந்த இறைவாக்கினர் அல்லது இறை தூதர் அல்லது இறை அடியார்.
இறைவாக்கினார்.
இப்போ மூன்றாவது வசனம் வாசியுங்கள்.
மேலும் பேசியுள்ளவர் ஆண்டவரே என்பதற்கு இதுவே அடையாளம். இதோ இப்பலிபீடம் இடிந்து விழும், அதன் மீது உள்ள சாம்பல் கீழே கொட்டப்படும் என்று கூறி ஓர் அடையாளத்தை அதே நாளில் தந்தார்.
ஆக மூன்றாவது வசனம் ஒரு அடையாளமாக இது அமைகிறது. இந்த இறைவாக்கினர் அல்லது இந்த இறையடியார் வெறுமனே வார்த்தையை சொல்லிவிட்டு ஓடிவிட வேண்டும் என்ற நினைப்பில் வந்தவர் அல்ல. இவர் ஒரு இறைவாக்கை உரை உரைக்கிறார். அந்த இறைவாக்கு நிகழும் என்பதற்கு ஒரு அடையாளத்தையும் விட்டு செல்ல விரும்புகிறார். அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையானது இந்த இறைவாக்கு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறார். அப்படி அவர் விட்டு செல்கின்ற அடையாளம்தான் என்ன? அதாவது பேசியுள்ளவர் ஆண்டவரே என்பதற்கு அது அடையாளமாக விளங்கும். இந்த பலிபீடம் இடிந்து விழும், இந்த பலிபீடம் இடிந்து விழும் அப்படிங்கிறார்.
இடிந்துவிடும்,
அதன் மீது உள்ள சாம்பல் கீழே கொட்டப்படும்.
சாம்பல் கீழே கொட்டப்படும்,
இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடக்கும். எனவே நீ பலிபீடத்திலே தூவம் கொடுத்து கொண்டிருக்கிறாய், தூவம் தூவ கலசத்தை நீ ஆட்டி கொண்டிருக்கிறாய். இந்த பலிபீடம், பலிபீடம் என்றால் இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுக்கிற இடம், புனிதமான இடம். எனவே அந்த புனிதமான இடத்தை நீ வந்து புனிதத்தன்மையோடு அணுகவில்லை. அதான் குற்றச்சாட்டு. இந்த இறைவாக்கினர் அல்லது இறையடியார் யெரொபெயாம் மீது சாட்டுகின்ற குற்றச்சாட்டு, பலி ஒப்பு கொடுக்கிறவர் நீர் அல்ல, இதை தகுதியான முறையில் பலி ஒப்பு கொடுக்கவில்லை. எனவே நீ தகுதியான முறையில் பலி ஒப்பு கொடுக்காதனால இந்த பலிபீடமே தீட்டுப்பட்டு விட்டது. எனவே இந்த பலிபீடம் இனி என்ன செய்யும்? அது தானாகவே இடிந்து விழும். அதுவே உனக்கு அடையாளமாக இருக்கும். பலிபீடம் இடிந்து விழுவதே உனக்கு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சுட்டி காட்டுகிறார்.
அடையாளமாக மாறும்.
இது நடந்ததா? நான்காம் வசனம்.
பெத்தேலில் இருந்த அப்பலிபீடத்துக்கு எதிராக இறையடியார் கூறின சொற்களை அரசன் யெரொபெயாம் கேட்டவுடன் பலிபீடத்திலிருந்து தன் கையை நீட்டி அவனை பிடியுங்கள் என்றான்.
அது ஒரு இறைவாக்கு உரைக்கிறான் ஒருவன். அந்த இறைவாக்கினுடைய தன்மை என்ன என்பதை உணராத மன்னன் கடைசியில் என்ன நினைக்கிறான்? இவன் வீண் பழி சுமத்துகிறான், இவன் வந்து நம் மீது பழி போடுகிறான், நம்முடைய அரசாட்சியின் மீது பழி போடுகிறான், நம் மீது பழியை போடுகிறான், நம்மை வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லுகிறான் என்று நினைத்து என்ன பண்றாரு?
அவனை பிடியுங்கள், கையை நீட்டு.
அவனை பிடி பிடியுங்கள் என்று கையை நீட்டுகிறார். காவலர்களிடத்தில் சென்று அவனை பிடியுங்கள் என்று கையை நீட்டுகிறார். அந்த நிலை நீட்டுகின்ற போது என்ன நிகழுகிறது அப்படின்னா, எந்த அளவுக்கு அவரிடத்தில் ஒரு வன்மம் இருக்கிறது. இந்த இடையா இறையடியாருடைய சிந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், மனப்பாங்கு அவரிடத்தில் இல்லை. இறையடியார் யார் என்று அவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்போ இறையடியார் உண்மையைத்தான் சொல்லுவார் என்று அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. இந்த இளைய இறையடியார் உண்மையைத்தான் சொல்லுகிறார் என்கிற அந்த சிந்தனை அவருடைய மனதிலே உறையவில்லை. பலிபீடம் அழிந்து நொறுங்கி போகும், அதுக்கு அதான் அடையாளம் என்று சொல்வதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. உண்மைக்கு சான்று பகர பகர்கிறவனுக்கு இறுதியிலே கிடைப்பது எல்லாமே சிலுவை மரம்தான். சிலுவை மரம் என்பது துன்பம், துயரம், வேதனை, அழிவு. இதை சந்தித்தான் ஆக வேண்டும்.